சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க ராசியிலேயே புதன் உட்கார்ந்திருக்கார். தனாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சேர்ந்து உங்க ராசியிலே இருக்கிறது சிறப்பு. அப்போ புதன் லக்னத்துல ராசியில் இருந்தால் என்ன, நல்ல அறிவாற்றல் இருக்கும், நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்கும். கேது பகவான் இருக்கார், ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதாவது உள்ளுணர்வு சக்திங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஆனாலும் அந்த சந்திரன், அதாவது உங்க ராசிநாதன் அப்படின்னா சந்திரன் உங்க சிம்மத்தில் இருப்பார் அல்லவா? அப்போ உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது. அப்போ என்ன, மனம் மற்றும் நிலையாக இருக்காது. காலையில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், சாயந்தரம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் நல்லா இருக்கும், ரெண்டு நாள் டல்லாக இருக்கிற மாதிரி தன்மை. அப்போது அஷ்டம சனி நடக்கிறதுனால புதிய விஷயங்கள் எதை செய்தாலும் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் உங்கள் ராசியுடன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தாலும், அதுவும் இந்த செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் புதன் பகவானும் இணைந்து ரெண்டாம் இடத்துக்கு சென்று இருக்கக்கூடிய அமைப்பிலும், அந்த ரெண்டாம் அதிபதி ஆட்சி பலம் உச்ச பலம் மூலத்திரிகோண பலம் பெற்றிருக்கிறதுனால தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதார உயர்வை தரும், அதில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஆனால் அதே விஷயத்தில் அந்த தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார், சனியினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ கொஞ்சம் கோபமும் ஆக்ரோஷமும் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். அப்போ தனஸ்தானம் பேச்சு ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக ஆக்ரோஷமாக பேசக்கூடிய தன்மைங்கிறது அப்படியே டைரக்டாக வந்துடும். அங்கே சூரியனும் வந்து அமரப்போகிறார், சனி ஆறாம் அதிபதி பார்க்கிறார். அப்போ நீங்கள் நல்லதே பேசினாலும் மற்றவர்களுக்கு சில சமயங்களில் நீங்கள் கடினமாக பேசுவதாகவும் அல்லது நீங்கள் எதையாவது ஒன்று செய்ய போவதாகவும் நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செயல்படுவது சிறப்பு. மூன்றாம் நபர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதையும், உங்களுடைய ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும், தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, மற்றவருக்கு பகிரக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
கோபம், ஆக்ரோஷம் இயல்பாக தூண்டுறதுனால குடும்ப விஷயத்தில், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறதுனால என்னைக்கோ நடந்த பிரச்சனைகள் இன்னைக்கு அப்படியே அப்படியே வந்தான்னா அதை அப்படியே பெருசாக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிறோம். ஸோ அதனால் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும், குடும்ப விஷயத்தில் நம்ம குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு சென்றால் இந்த அஷ்டம சனி சிம்மராசினருக்கு ஒன்றும் செய்யாது. அதே சமயத்தில் பணம் கையாளுகின்ற விஷயத்தில், அதாவது மற்றவர்களுக்கு இந்த டைமில் யாருக்கு நீங்கள் பணத்தை கொடுத்தாலும் இமீடியட்டாக ரிட்டர்ன் ஆகாது. ஸோ அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. மூன்றாம் இடத்தை, அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கு. அப்போ கண்டிப்பாக ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்திலும் கவனம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குருவினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தால் சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், விற்பனை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் தான் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. எப்போ நடக்குதுன்னா பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்கே வந்து மூன்றாம் இடத்துல வந்து அமருகிறார். அப்போ நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல வந்து அமருது. அப்போ நான்குக்குரியவன் தனக்கு பன்னெண்டுல இருக்கு. அப்போ நிலங்கள் விற்பனை ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சிம்மத்துக்கு விற்பனை ஆகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வியாபாரம் நல்லா இருக்க போகுது. அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டில் விற்பனை சூப்பராக இருக்க போகுது, அமோகமாக இருக்க போகுது. கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே ரியல் எஸ்டேட் டல்லடிச்சிட்டு கொண்டிருந்தது, ஒரு சரியான ஒரு விற்பனை ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. ஏன் சார் சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும், ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இது ஒன்று. அடுத்த விஷயம், குரு என்கின்ற ஒரு நல்லவர், அந்த குருவினுடைய பார்வை பெறுகிறது அந்த செவ்வாய் பகவானுக்கு. அப்போ என்ன, உங்களுக்கு பாக்கியத்தையும் கொடுக்கும், விற்பனையும் ஏற்படுத்தும், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன் இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும் அப்படின்னா, அந்த நான்காம் அதிபதி தான் செவ்வாய், நிலத்துக்கு காரக கிரகம். அந்த நிலத்துக்கு காரக கிரகமான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் குருவின் பார்வை பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது சூப்பரான ஒரு அமைப்பு. அப்போ இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்நேரமும் இடம், நிலம், வீடு இதை விற்றுட்டு அதை வாங்கிறது, அல்லது ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுப்பது, அதில் ஒரு சுறுசுறுப்பாக ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவது, இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி தான் குரு பகவான். அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல போய் உட்கார்ந்து தன்னுடைய அஞ்சாவது தனது சம சப்தம பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. அந்த குழந்தைகளை நினைத்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது ஒரு நிம்மதி பெருமூச்சு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகள் செட்டில் ஆக மாட்டேங்குது, குழந்தைகளுக்கு ஒரு படிப்பு நல்லா வரல, அதாவது குழந்தைகளுக்கு எதையாவது ஒன்று பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் பூர்வீகம் சிறப்பு பெறும், குலதெய்வ வழிபாடு சிறப்பு பெறும். அதாவது ஒரு மனசில் ஒரு கவலை இருக்குது, மனசில் நான் நடக்கிறது செயல்படலை, ஏன்னா சந்திரன் உங்கள் ராசியில் இருக்க அஷ்டம சனி நடக்குதில்லை, அப்போ எதையாவது ஒன்று நினைத்து கொண்டு வருத்தம் அடையக்கூடிய நிகழ்வுங்கிறது நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டுன்னு சொல்லுவேன். அப்போ அப்பேற்பட்ட அந்த சிம்மராசி யாருக்கெல்லாம் மனம் குழப்பமாக இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக குலதெய்வத்தை சென்று வழிபடுவது அல்லது குரு பகவானை சென்று வழிபடுவது சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி குரு ஜெயந்தி வருகிறது. ஸோ அன்றைய தினம் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குருவின் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் அல்லது ராகவேந்திரர், அந்த மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் குருவாக தென்படுகிறாரோ அவர்களை சென்று வழிபடுவது, சாய்பாபா, இந்த மாதிரி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு அஞ்சு அஞ்சு பதினொன்று இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் செயல்படக்கூடிய, ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதான் காமிக்குது இந்த செப்டம்பர் மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு.
ஒரு ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னா கடன் விஷயந்தான். ஆறுக்குரியவன் போய் எட்டில் உட்காந்துட்டார். கடனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்கள். அப்போ கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கடன் கடனை வளர்ப்பேன். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கார். அப்போ கடனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. வம்பு வழக்கு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்தாலே அப்படியே நகர்ந்து சென்று விடுங்கள், உங்களுக்கு தொல்லைகள் விலகும் அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டீங்கன்னா விடை இல்லை. ஒரு மனசு வலிச்சுட்டே இருக்கும், அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. அலைச்சல் திருச்சல் ப்ரெஷர் டென்ஷனோடவே இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். ஸோ இதில் கவனமாக இருங்க சிம்மராசி என்பர்கள். இந்த தொழில் சார்ந்த விஷயம் எப்படி சார் இருக்கும்? பத்துக்குரியவன் யாரு? தொழில் ஸ்தானத்தின் அதிபதி சிம்மராசி என்பவர்களுக்கு சுக்கிரன் தான். அவர் போய் பன்னெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். பேசாம வேலை விட்டுறலாமா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் ப்ரெஷர் நிச்சயமாக சிம்மராசி என்பவர்கள் இருக்கும். டென்ஷன் ப்ரெஷர் என்ன? ஒன்று வேலை பளு இருக்கும், வேலை இருக்கும், வேலை பளு இருக்கும், ஒரு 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 அலைச்சல் திருச்சலுங்கிறது இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் ஃபிஃப்டீன்த்து வரைக்கும், செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்து வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சமாளிப்பீர்கள். ஏன்? பத்துக்குரியவன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றார். கண்டிப்பாக சுக்கிரன் சிம்மத்தில் உட்காரும் போது அங்கே எரிச்சலூட்டக்கூடிய தன்மை இருந்தாலும் நீங்கள் சமாளிப்பீர்கள், புதிய முயற்சி எடுப்பீர்கள், அதற்கான சில சேஞ்சஸ் பண்ணுவீங்க. இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தையும் உயர்வையும் குட் நியூஸ், மனசில் நினைத்த ஒரு குட் நியூஸ், குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு நல்லவை நடக்கும், நல்ல பாக்கியம், திருமண வாய்ப்புகள், சுப செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், கிரக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.